என்ன கூறினார் என்றால் கொரோனா கொடிய காலத்தில் அரசாங்கத்தினால் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போடுவதற்கு முடியாமல் போனேன் அப்போது ஒரே ஒரு போர் அடித்து நமது நாரா சமுதாயத்தின் பெருமை மிகுந்த தொழிலாளர்களான முதலாளியான இந்த சூழ்நிலையில் தாங்கள் உதவ வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள் வழிநிற்பதற்கே உதவி முடிந்த இப்பே ஏற்பட்ட தொகை கொண்ட ஆரார் சமுதாயத்திற்கு அரசியலில் இருக்கிறது எம்ஜிஆர் அவர்கள் விவசாயி என்று ஒரு படத்தில் ஒரு பாடலை பாடிய வளம் வளமில்லை இந்த வெளிநாட்டில் ஏன் கையை கையே வேண்டும் வெளிநாட்டில் என்று நமது நாடாக சமுதாயத்தில் என்ன வளம் இல்லை இல்லையா கல்வி இல்லையா பொருளாதார இல்லையா அனைத்து துறைகளிலுமே சகித்துக் கொண்டிருக்கிறோம் ஆனால் அரசியலில் அடுத்தடுத்த ஆட்சியாளர்களிடம் கட்சிக்காரர்களிடம் கொண்டு கூட்டணிக்கும் ஒற்றுமை திருவிழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நாரா சமுதாய சொந்தங்களும் இந்த நேரத்தில் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும் ஒரு பிரச்சனை என்றால் சட்டமன்றத்தில் யாரால் ஒரு குரல் கொடுப்பார்களா அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா என்று ஏக்கத்தில் தான் அவர்கள் நம்மை நம்பியிருக்கக்கூடிய அது திமுகவாக இருந்தாலும் சரி அதிமுகவாக இருந்தாலும் சரி பிஜேபி ஆக இருந்தாலும் சரி காங்கிரஸ் ஆக இருந்தாலும் சரி நமது நாடாளு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக சென்றால் சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் அங்கே நமது சமுதாயத்தின் பிரதிநிதியாக குரல் கொடுப்பார்கள் என்றால் வலியுறுத்தி வைக்கிறார்கள் ஒட்டுமொத்த நபர்களின் பிரச்சனை என்று கூறினால் விற்பனை செய்ய வேண்டும் என்று அதிமுக ஆட்சியில் இருக்கும் போது ஒரு கொள்கை முடிவாக இருந்து ஒரு சட்டசபையில் இருந்து வெளிநடப்பு செய்கிறோம் என்கிறார்கள் திமுக ஆட்சி காலத்தில் அவர்கள் சரியில்லை என்று கூறி எதிர்கிறப்பாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களோ அல்லது அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்களோ காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்களோ எங்கள் நாடார்கள் ஒட்டுமொத்த பற்றியாக இருக்கக்கூடிய பனைமரத்தில் இருந்த கல்லை

வாங்கக்கூடிய அனைத்து கட்சியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் விற்பனை செய்வதற்கு அரசாங்கம் உடனடியாக வழங்க வேண்டும் என்று கூறி நீங்க சட்டசபைக்கு முழு போவீங்களோ போக மாட்டீங்களோ முதல்வரையே உள்ள முன்னேறி

கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண்ணு பாலியல் ரீதியா தொந்தரவு பண்ண ஒரு காமகன அரசாங்கம் கைது பண்ணி அந்த வழக்கு இந்த மாசத்துல தீர்ப்பாக போகுது அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே மகிழ்ச்சியான விஷயம் காம கொடுக்கு கொடுமையான கடுமையான தண்டனைய கொடுங்க ஆட்சேபனை இல்லை ஆனா எந்த தப்புமே செய்யாம ஒரு அப்பாமையான சாத்தாமுலத்துல தந்தை மகனான தேர்த் வயிற் படுகொலை செய்யப்பட்டு வருஷத்துக்கு எத்தனை ஆகும் அடுத்த மாசம் அவங்க அடுத்த மாசம் இவ்வளோ பேர் நான் இத்தனை பேர் இருக்கிறோம் நூல்றோம் ஆடு பத்திரம் பத்துரும் ஆஹ் ஜாமியார் பெண்றோம் கோஸ்ட் போடுறோம் எல்லாமே பார்த்தோம்

சற்று எல்லாருமே சிந்திச்சு பார்க்கணும் மாமன் கொடுத்த வெட்டிட்டு துப்பாக்கி மிலிட்டி மேனையோ அந்த மாதிரி அக்களை வச்சுக்கிட்டா கூட சீமான இதே ஒரு துப்பாக்கி அம்மன் சொல்லி தேவை சமுதாயத்தின் மீது மீதுணர்ச்சியோடு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வேண்டும் அதற்கான பாடத்தை வருகிற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாடார்களின் பலம் என்ன என்பதை நமது நாலார் சமுதாய சொந்தங்கள் புரிந்து கொண்டு ஐயா டாக்டர் பத்மஸ்ரீ சுங்கினார் ஐயா இருக்கும் போது நம்ம நாடார்கள் எல்லாம் ஒருங்கிணைச்சி நாடாருக்குன்னு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கணும் சட்டமன்றத்துல நம்மளோட பலத்தை காமிக்கணுங்கிறதுக்காக ஐயா அண்ணாச்சி வைகுண்டராஜ் அண்ணாச்சி எல்லாரும் சேர்ந்து ஒரு முயற்சிய பெரு முயற்சிய பண்ணாங்க அந்த பெரு முயற்சியோட பலனா இன்னைக்கும் ஏதோ ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு ஒரு சீட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க ஆட்சி ஆட்சியாளர்கள் ஆனா

ஒரு போன் அடிச்சு அது பிஜேபி தலைவராக இருந்தாலும் சரி திமுகவோட தலைவராக இருந்தாலும் சரி அதிமுகவோட தலைவராக இருந்தாலும் சரி காங்கிரஸ் தலைவராக இருந்தாலும் சரி எங்க நாளா சமுதாயத்துக்கு ஒரு முப்பது சீட்டை கொடுங்க அப்படின்னு சொன்னா குறுக்கமான எந்த கட்சியும் கிடையாது ஆனால் அதுக்கு நம்மளோட ஒற்றுமை தேவை பிரதமர் கூட்டி பல பல்வேறு அமைப்புகள் இயக்கங்கள் எல்லாமே புரிஞ்சு கிடக்கிறோம் ஒற்றுமை மட்டும்தான் பலம் மிகப்பெரிய <melodic> <melodic> <melodic>

நன்றிங்க கோடீங்க இது ஒப்பந்திய ஏசி மூத்த துணை உத்தரவை சார்ந்து இந்த நிகழ்ச்சியை பாற ஒரு பெரிய சார்பு நன்றியை சார்பாக நன்றியை கூறுகிறேன் யாரெல்லாம் ஆனா நீங்க என்ன கallaனாலும் போறீங்க அவங்க பார்த்துட்டு இருக்கிறபடி தான் இருக்கறாங்க அவங்களுக்கு பச்சமமாக இன்னைக்கு நாம ஏற்பாடு Kuriyah, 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 Kuriyah,